இந்த விஸ்வகர்மா திட்டத்தை வர முடியாதுன்னு சொன்ன முதலமைச்சருக்கு கண்ணீர் மல்க நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் எங்களுக்கு கண்ணீர் வடியும் அளவுக்கு இந்த பரம்பரை தொழிலுக்கு கொண்டு போக நினைக்கும் மோடி அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். திருப்பி திருப்பியும் நான் வந்து படித்து இன்னொரு வேலைக்கு செல்ல விரும்புகிறேன்.
ம்.
என்னை வந்து திட்டமிட்டு என்னோட சாதி வேலையை நிறுவ நினைக்கிறது இந்த மோடி அரசு.
ம்.
குறிப்பாக இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்கறதுக்கு என்ன இது எங்களுக்கு?
ம்.
நாங்கள் படித்து வேற தொழிலுக்கு போகிறோம். இதே இதே திட்டத்தை ஒரு பொதுக்கல்வியாக வை, யார் வேணால் படிச்சுட்டு போட்டோம். எங்கள் நோக்கம் அதுதான்.
ஓ.
நாங்களாம் படிச்சுட்டு ஏன் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகக்கூடாதா, இல்லை மாவட்ட கண்காணிப்பாளர் ஆகக்கூடாதா, இல்லை ஒரு வருவாய் கோட்டாட்சியர் ஆகக்கூடாதா, இல்லை உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஆகக்கூடாதா?
ம்.
நாங்களும் திருப்பி
இல்லை, இது மோடி தெரியாதா என்ன?
மோடிக்கு அதான் இந்து மோடி வந்து யார்? அவர் ஆர்எஸ்எஸோட இந்து, அவர் பிரதமரோட அவரோட அவரோட யார் இந்த தத்துவத்தை உள்வாங்கியிருக்காரு அவர்.
அவர் அவர் பிரதமர் தானே, எல்லாருக்கும் எல்லாருக்குமானவர் தானே.
ஆனால் இந்த திட்டம் விஸ்வகர்மா திட்டம் என்ன சொல்ல வருதுன்னா, குரு சிஷ்யன், ரெண்டாவது பரம்பரை தொழிலாக இருக்கணும். முத வந்து பரம்பரை தொழிலாக இருக்கணும்.
இல்லை, கம்யூனிஸ்ட் கேட்குறாங்க இல்லையா?
கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் கேட்குறாங்க, நீ பரம்பரை தொழிலாக இருக்கணும். ஒரு கிராமத்தில் யார் வந்து இதுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்கணும்னா, யார் இந்த திட்டத்தை சேர்க்கறதுக்கு வந்து கையெழுத்து போட்டு அதிகாரம் கொடுக்கணும்னா பஞ்சாயத்து தலைவர்.
ஓ
அப் ஆமாம், அப்போ பஞ்சாயத்து தலைவர் அந்த ஊரில் இந்தந்த சாதிக்காரங்க, இந்தந்த சாதிக்காரு இந்தந்த வேலை பார்க்குறாரு அப்படின்றப்போ எவ்வளோ பெரிய நயவஞ்சகமாக ஒரு பஞ்சாயத்து தலைவர் சாதியாக இருப்பாருன்றது அங்கே ஆணித்தரமாக அங்கே தெரியுது.
ஓ, அவருக்கு தான் அந்த ஊர் சாதி தெரியுங்கிறதுனால. வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை தமிழ்நாடு வண்ணார் பேரவையின் தலைவர் திரு மணிபாபா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
குறிப்பாக விஸ்வகர்மா சட்டம் மறுபடியும் பேசும்பொருளாக மாறுகிறது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு அதை வந்து விஸ்வகர்மா திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் சொல்லி ஒரு அதிரடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அது ஒரு வகையில் சரியா? இப்போ குறைஞ்சபட்சம் சில பேருக்கு அது கிடைச்சா நல்லதுன்னு நினைக்கக்கூடிய சூழல் இருக்கு இல்லையா? நீங்கள் அந்த அந்த லிஸ்ட்டில் வரக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கீங்க, எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் வந்து குலக்கல்வி திட்டத்தை வந்து ராஜாஜி அவர்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அதை கடுமையாக தந்தை பெரியார் அவர்கள் எதிர்த்து அன்னைக்குள்ள பல்வேறு கட்சிகள்லாம் கடுமையாக எதிர்த்தாங்க. இதை வந்து நான் இந்த இடத்துல ஏன் சொல்கிறேன்னா, குறிப்பாக வண்ணாரோட சென்னையில் வந்து வண்ணா சென்னையில் வந்து திருவொற்றியூரில் அன்னைக்கு பெரும்பான்மையான சலவை தொழிலாளர்கள் இருந்த மா மாநாட்டில், வண்ணார் மாநாட்டில் கலந்துக்கிட்ட ராஜாஜி அவங்க வந்து நீங்கள்லாம் எதுக்கு படிக்கிறீங்க, குலத்தொழிலுக்கு போங்க அப்படியே சொல்லியிருக்காரு.
அப்படி சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் தான் குலத்தொழில் திட்டத்தை வந்து அன்னை அன்னைக்கு தான் வந்து குலத்தொழில் வந்து அவர் வந்து அந்த மாநாட்டில், அன்னைக்கு உள்ள சலவை தொழிலாளர்கள் மாநாட்டில், அன்னைக்கு பெரும்பான்மை வண்ணார்கள் சலவை தொழிலாளர் தான். இன்றைக்கி தான் அந்த மாநாட்டில் ராஜாஜி அவர்கள் தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்குலாம் எதுக்கு படிக்கிறது, பாதி நேரம் வேலை, பாதி நேரம் வந்து உங்கள் குலத்தொழில், பாதி நேரம் உங்கள் குலத்தொழில், பாதி நேரம் படிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்.
இதை பார்த்த தந்தை பெரியார் அவர்கள் வந்து மிக கடுமையாக குலத்தொழில் திட்டம்ன்றது இந்து வ சனாதன தர்மப்படி ஏற்றத்தாழ்வோட எந்தெந்த சாதி என்னென்ன தொழில் பண்ணணும் அப்படின்ற அடிப்படையில் வந்து உருவாக்குறது தான் இந்த குலத்தொழில் திட்டம்.
ம்.
கல்வின்றது பொது உடைமை. ஆங்கிலேயர் வந்து கல்வி எல்லாத்துக்கும் கொடுத்தான், யாரையும் பார்க்கல, நீ பெரியவன் நீ சின்னவன்ற ஆங்கிலேயர் பார்க்கல, எல்லாத்துக்கும் ஆங்கிலேயர் கல்வி கொடுத்தான்.
ம் ம்.
அதுக்கு முன்னாடி இந்து த இந்து ச சனாதன தர்மம் என்ன சொல்லுது, ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்துக்கு மட்டும் தான் கல்வி.
ம் ம்.
கல்வியை கேட்டாவே அந்த காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்னு இந்து மனோ தர்மம் சொல்லுது.
ம்.
ஆனால் ஆங்கிலம் வந்த பின்னாடி எல்லாருக்கும் கல்வி அப்படின்னு சொன்னான். அந்த கல்வி தொடர்ந்து வர ஸ்டேஜில் தான் ராஜாஜி அவர்கள் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு சலவை தொழிலாளர் மாநாட்டில், வண்ணார் மாநாட்டில் சொ சொன்னார். அதுக்கு எதிராக கடுமையாக தந்தை பெரியார் அவர்கள் போராட்டிருக்காங்க.
அதுக்காக அவர் முதலமைச்சர் பதவி இழந்திருக்காருல்ல.
ஆமாம், கடுமையாக போராடி அந்த திட்டத்தை தீவிரமாக கொண்டு வரணும் முயற்சித்தது ராஜாஜியை தமிழ்நாடு அன்னைக்கு தமிழ் அறம் அன்னைக்கு அடித்து விரட்டி அவரை பதவி இறக்கி வர வச்சுச்சு. காமராஜர் த பச்சை தமிழ் காமராஜர் காங்கிரஸ் ஆட்சி அமைச்சார். அதுக்கு தந்தை பெரியார் காரணம். இந்த இடத்துல ஏன் சொல்லணும்னா,
ஏன் இதை நான் கேட்குறேன்னா, கேட்டு தே விஸ்வகர்மாவையும் குலக்குல திட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி கம்பேர் பண்ணுறது சரியா?
ஆமாம், அந்த விஸ்வகர்மான்ற திட்டம் வந்து ஒரு பதினெட்டு தொழில் சொல்லியிருக்காங்க. தச்சர், முடிதிருத்துவர், சலவையாளர்,
சிற்பி,
சிற்பி, கூடை முடைவர், செருப்பு தைப்பவர், இவங்கெல்லாம் யா இவங்கெல்லாம் வந்து யார் வேணாலும் இந்த தொழிலை பார்க்கலாம். இன்னைக்கு இருக்க சூழல்ல யார் வேணாலும் இந்த தொழில் பார்க்கலாம்.
ம் ம்.
ஒரு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் கற்றுக்கிட்டா யார் வேணால் எந்த தொழிலும் கற்றுக்கிறலாம்.
ம்
நீ தான் கற்றுக்கிறணும், இந்த சாதிக்காரன் தான் கற்றுக்கிறணும்னு சொல்ல உரிமையிலும் சொல்லவும் கூடாது.
ம் ம்.
அதுதான் பொது, அதான் ஜனநாயகம். ஆனால் இந்த திட்டம் விஸ்வகர்மா திட்டம் என்ன சொல்ல வருதுன்னா, குரு சிஷ்யன், ரெண்டாவது பரம்பரை தொழிலாக இருக்கணும். முத வந்து பரம்பரை தொழிலாக இருக்கணும்.
இல்லை, கம்யூனிஸ்ட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க இல்லையா?
கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் கேட்குறாங்க, நீ பரம்பரை தொழிலாக இருக்கணும். ஒரு கிராமத்தில் யார் வந்து இதுக்கு வந்து உத்தரவாதம் கொடுக்கணும்னா, யார் இந்த திட்டத்தை சேர்க்கறதுக்கு வந்து கையெழுத்து போட்டு அதிகாரம் கொடுக்கணும்னா பஞ்சாயத்து தலைவர்.
ஓ
அப் ஆமாம், அப்போ பஞ்சாயத்து தலைவர் அந்த ஊரில் இந்தந்த சாதிக்காரங்க, இந்தந்த சாதிக்காரர் இந்தந்த வேலை பார்க்குறாரு அப்படின்றப்ப எவ்வளோ பெரிய நயவஞ்சகமாக ஒரு பஞ்சாயத்து தலைவர் சாதியாக இருப்பாருன்றது அங்கே ஆணித்தரமாக தெரியுது.
ஓ அவருக்கு தான் அந்த ஊர் சாதி தெரியுங்கிறதுனால. ம்
இதே ஒரு ஒரு நிர்வாக அதிகாரி, கிராம அலுவலர் அலுவலர் அந்த விவோ உட்பட அவர் விவோ யாராச்சும் இன்னைக்கு ஜன அடிப்படையில் தேர்வு முறை எழுதி யாராச்சும் வந்திருப்பாங்க.
ம்.
அவங்ககிட்ட அந்த தொழில் விரும்புகிறாங்கன்னா படிச்சுட்டு போகிறாங்க, யாருக்கு வேணால் தொழில் கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், பஞ்சாயத்து தலைவர் தான் வந்து இதுக்கு அதிகாரம் கொடுக்கணும், முதல் அதிகாரம் கொடுக்கணுன்றான். அப்புறம் பரம்பரை பரம்பரை அவர் வரணும், பரம்பரை அந்த தொழில் பார்த்தா தான் தருவோம்னு சொல்லி விஸ்வகர்மா சொல்லுது.
ம்.
இது என்ன முறை? பழைய முறையை பழைய முறையில சாதி ஏற்றத்தாழ்வு உருவாக்குற முறை தான். நாங்கெல்லாம் படிச்சுட்டு ஏன் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகக்கூடாதா? இல்லை மாவட்ட கண்காணிப்பாளர் ஆகக்கூடாதா? இல்லை ஒரு வருவாய் கோட்டாட்சியர் ஆகக்கூடாதா?
ம்.
இல்லை உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ஆகக்கூடாதா? நாங்களும் திருப்பி
இல்லை, இது மோடி தெரியாதா என்ன?
மோடிக்கு அதான் இந்து மோடி வந்து யாரு? அவரு ஆர்எஸ்எஸோட இந்து, அவர் பிரதமரோட அவரோட அவரோட யாரு இந்த தத்துவத்தை உள்வாங்கியிருக்காரு அவங்களுக்கு.
அவர் அவர் பிரதமர் தானே, எல்லாருக்கும் எல்லாருக்குமானவர் தானே. ம்.
இந்த இந்து த சனாதன தர்மம் படிநிலையை உருவாக்குறது. இந்த பதினெட்டு சாதி ஒரு சாதி சனாதனத்தை நிறுவுறதுக்கு குறிப்பான சாதிகள் இருந்து இந்த சாதியெல்லாம் ஒளியிறப்பதான் ஒட்டுமொத்த சனாதன தர்மம் ஒழியும். திருப்பி திருப்பியும் நான் வந்து படிச்சு இன்னொரு வேலைக்கு செல்ல விரும்புறேன்.
ம்.
என்னை வந்து திட்டமிட்டு என்னோட சாதி வேலையை நிறுவ நினைக்கிறது இந்த மோடி அரசு.
ம்.
குறிப்பாக இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்கறதுக்கு என்ன இது எங்களுக்கு?
ம்.
நாங்கள் படித்து வேற தொழிலுக்கு போகிறோம். இதே இதே திட்டத்தை ஒரு பொதுக்கல்வியாக வை, யார் வேணா படிச்சுட்டு போட்டோம். எங்கள் நோக்கம் அதுதான்.
ஓ, பொது தொழில் யார் வேணாலும் படிக்கலான்ற மாதிரி சொல்றீங்க.
தமிழ்நாடு வேணா யார் வேணாலும் இருக்கட்டுமே. இந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எங்களுக்கு என்ன, எங்கள் மயிருக்கா அது எங்களுக்கு இதுக்கா என்ன சமத்துக்கு?
ம். ம். ம்.
நாங்களாம் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு மாறணும், அடுத்த லெவலுக்கு மாறணும். இந்த வேலை பொது வேலையாக மாறணும். இந்த பதினெட்டு தொழிலும் பதினெட்டு சாதி சார்ந்த தொழிலாக இருக்கு.
ம். ம். ம்.
இந்த சா இது கிராமப்புறங்கள்லாம் சாதி கட்டமைப்பு நிறுவனமயமாகப்படுத்திருக்குது.
அதை நகரமயலும் செய்யறதுக்கு முயற்சி பண்றாங்களோ?
நீ ஆமாம், நகரமயத்திலையும் முயற்சி செய்கிறாங்க கூடுதலாக. நான் படிச்சுட்டு நான் இப்போ இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் படிச்சுட்டு அந்த இது வாங்கிட்டு நான் போய் கிராமத்தில் வேலை பார்த்தா என்னை பிற சாதிக்காரன் சாதி தன்மையோட தான் பார்ப்பேன். எங்களுக்கு உனக்கு கவர்மெண்ட் உன் சாதின்னு சொல்லி தான் கொடுத்துருக்கு, ஒரு வாரிசு வாரிசாக கொடுத்துருக்கு.
ம். ம்.
இதே வேற ஆள் பொதுவாக நடத்துனாங்களா இது ஒரு தொழிலாகி போயிடும். ஆனால் திட்டமிட்டு இது ஒரு சாதி தொழிலாக மாத்துறது, சாதி இருப்பு இந்து சனாதன தர்மத்தை அப்படியே திருப்பி நிறுவமயம் முயற்சிக்கிறதா தான் இதை நம்ம பார்க்குறோம். இதனால தான் இது கடுமையாக எதிர்க்கிறோம்.
சரி, ரைட்டு. முதல்வர் இப்போ வந்து அதுக்கு எதிராக பேசியிருக்காரு. முதல்வர் அறிக்கை எப்படி பார்க்குறீங்க? அதை தாண்டி என்னன்னா, நீங்கள் சொல்லக்கூடியது மாற்றத்தை வேணும், உங்கள் குடியில் உள்ள உங்கள் குடிகளாக பிறந்தவர்களும் மற்ற தொழிலை பார்க்கணுங்கிறதுல யாருக்கும் மாற்றுக்கிறதுக்கு முடியாது. ஆனால் குறைஞ்சபட்சம் சொற்பமாக இருக்க வரக்கூடிய இந்த தொகை அந்த மக்களுக்கு உதவும் அப்படிங்கிற ஒரு போக்கில் பார்க்கக்கூடாதா? முதல்வர் இப்படி எதிர்ப்பது சரியா?
முதல்வருக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவுக்கே இதுக்கு உதாரணம். ஆனால் தமிழ்நாடு முன் உதாரணமாக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்கெல்லாம் வந்து சாதி கட்டமைப்பு, சாதி அடிமைத்தனத்தை ஒழிக்கணும். இந்த தொழிலாக சாதி அடிமைத்தன தொழிலாக இருந்துச்சு.
ம்.
இதை வந்து அடிமை அற்ற தொழிலாக மாத்திரம். இந்த தொழிலை ஒருபோதும் நான் குறை சொல்ல விரும்பலை.
ஓகே.
ஆனால் தொழிலை வந்து திருப்பி திருப்பி ஒரு தலைமுறை ஒரு திருப்பி திருப்பி பரம்பரை அப்படின்னு சொல்றது, பரம்பரையா சொல்றது.
இதைத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது சிக்கல் இருக்கும்.
இப்ப பஞ்சாயத்து தலைவர்கிட்ட நீங்க அனுமதி வாங்குறது யாரு? அப்ப சம்மந்தப்பட்ட அந்த சாதிக்காரன் தெரிஞ்சா பஞ்சாயத்து தலைவர் கொடுப்பாரு.
ஆமா, ஆமா.
நீ ஒரு விவோ வந்து வாங்கினா விவோக்கு யாரா இருக்க பாரு, ஒரு வேலைக்கு விரும்புறியா அப்படிதான்.
ம். நான் ஒரு கார்பெண்டராக விரும்புகிறேன், நான் ஒரு அயன் பண்ண விரும்புகிறேன், நான் வேறு சமூகம் வந்து நான் அயன் பண்ண விரும்புகிறேன்னா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்புறம் யார் வேணா வாங்கிட்டு போய், எங்களுக்கு அதான் பிரச்சனை. இன்னைக்கு முதல் தலைமுறை அதுதான் சொல்லியிருக்காரு முதலமைச்சர்.
அதான முதல்வர் இன்னைக்கு அறிக்கையில் சொல்லியிருக்காரு.
ஏன்னா ஏன்னா சாதி பாகுபாடோட இருக்கு விஸ்வகர்மா திட்டத்தான். அந்த திட்டத்தை நாங்கள் வந்து ஒரு பொழுதும் தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து தமிழ்நாடு வண்ணார் பேர் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொடுக்கோம்.
ம்.
இது ஒன்றிய அரசோட சிறு குறு சமூக சிறு குறு அமைச்சகத்தின் கீழே வருது.
ஓ.
சிறு குறு சமூக மக்கள் ஏன் சிறு குறு தொழில் தொழில் இந்த தொழில் யார் வேணாலும் பண்ணட்டுமே, சிறு சிறு குறு தொழில இந்த குறிப்பிட்ட நீங்க இந்த சாதியை தான் வரணும், பரம்பரை பரம்பரையா வரணும், நீ இது குல தொழிலா இருக்கணுமா அப்படின்னு சொல்றதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம்.
ம்.
இந்த தொழிலை ஒரு பொழுதுமே நாங்கள் வந்து எந்த தொழில் இது இழிவாள
ம். எந்த தொழிலும் இழிவானது கிடையாது, அது வேற விஷயம். ஆனால் வந்து இதைத்தான் செய்யணும்னு சொல்லும்போது ஒரு சிக்கல் வரும்.
செய்யணும்னு சொல்றது, அதாவது இந்த தொழில் பரம்பரை பரம்பரையா வரணும், நாங்கள் குலத்தொழிலாக தான் பார்க்குறோம் அப்படின்னு ஒரு சான்றிதழை வந்து ஊராட்சி மன்ற தலைவர் மூலம் வாங்குறது மிக மோசமான விஷயம். நீங்கள் யாரை வேணாலும் வேலை பார்க்க வைங்க தொழிலுக்கு, அதில் நாங்கள் மாற்று கருத்து இல்லை.
ம்.
யார் வேணாலும் வரட்டும், யார் அதுதான் புது மாற்றமாக இருக்க முடியும் உங்களுக்கு.
ம். ம்.
அதே தொழிலை திருப்பி திருப்பி செய்யறதுக்கு இன்னைக்கு நாங்கள் முதல் தலைமுறை படிச்சிருக்கோம், ரெண்டாவது தலைமுறை படிச்சிடுறோம், அடுத்து மாற்றம் வரும். திருப்பி திருப்பி எங்களை டைவெர்ட் பண்ணி திருப்பி அதே வழியில விடுறது வந்து எப்படின்னா இந்த சாதியை நிறுவனமயப்படுத்த முயற்சிக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
ஒன்றிய அரசோட அந்த தேசிய கல்விக் கொள்கையை பார்த்தீங்கன்னா மூணாவது ஐந்தாவது எட்டாவது பொது தேர்வுன்னா மூணாவதுல போய் வீழாயிட்டியா போப்பா, நீ ஏதாச்சும் தொழிலுக்கு போப்பா அப்படின்றப்ப அது எப்படின்னா நம்மளாம் முதல் தலைமுறை படிச்சு போனா தோல்வி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சா வெற்றி அடைய போவோம்.
ஆமாம். இல்லை, அது தொழிற்கல்வியும் கற்றுக் கொடுக்கணுன்ற ஒரு வாசனை இருக்கு. கண்டிப்பா.
ஆனா அவன் வந்து அவர்கள் வந்து திட்டமிட்டு நம்மளை திசை திருப்பி தொழிலுக்குள்ள கொண்டு போயிட்டு கல்வியை உயர விடாம உயர்ந்த அதிகார வர்க்கத்தை எப்பொழுதுமே அந்த அதிகார வர்க்கம் மட்டும்தான் வச்சுக்கணும். இந்த சாமானிய உழைக்கும் மக்கள் இவங்க வந்து எப்பயுமே தொழில் கல்வி, கட்டட வேலை பார்க்கறது, ஆட்டோ ஓட்டுறது, இந்த சின்ன சின்ன வேலைகளை வந்து பண்ணணுமே தவிர ஒரு பொழுதும் அதிகாரத்தை நோக்கி அவன் வளரக்கூடாது என்ற திட்டமிட்டு தான் தேசிய கல்விக் கொள்கை திட்டம். அதை தமிழ்நாடு அரசு அப்பயே நிறுத்தினது மிகப்பெரிய இந்த இடத்துல இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கும் தேசிய கல்விக் கொள்கை வராதுக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வகர்மா திட்டத்தையும் தமிழ்நாடு அரசு வந்து இன்னைக்கு எதிர்த்து கடுமையாக வந்து வர வரக்கூடாதுன்னு சொன்னது இது சாதிய படிநிலையோட இருக்கு.
ம்.
இது ஒன்றிய பாஜக அரசோட இந்துத்துவா இந்துத்துவாவோட அந்த தர்மப்படியே இந்த சாதி படிநிலை உருவாக்குது இந்த தொழில் கல்வி விஸ்வகர்மா கல்வி திட்டம்.
ம். ம். ம்.
அதனால தான் கடுமையாக இருக்குது எதிர்க்கிறோம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்கள் அமைப்புகள சில பேர் வந்து இதை ஆதரிக்கிற ஒரு சில நிலையும் பார்க்குறோம். அது வந்து குறிப்பாக பிஜேபி ஆதரிக்கக்கூடிய சில அமைப்புகள், அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது ஒவ்வொரு அமைப்புலையும் ஒவ்வொரு சமூகத்துக்குள்ளேயும் பல்வேறு கருத்து உள்ளவங்க இருப்பாங்க. ஆனால் இதை ஆதரிக்கிறவங்க இந்த சமூக நீதிக்கு எதிரானவங்கன்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்காங்க, சமத்துவத்துக்கு எதிராக தெரியாமல் இருக்காங்க. நம்ம ஏன் உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடாது, நம்ம பிள்ளைங்க ஏன் மாவட்ட ஆட்சித்தலைவராகக்கூடாது, நம்ம பிள்ளைங்க மாவட்ட கண்காணிப்பாகக்கூடாது, நம்ம பிள்ளைங்க கடு நகரத்துக்கு நோக்கி நகரக்கூடாது, இன்னும் கிராமக்குள்ள இந்த அடிமை வேலை பார்க்கணுமா, ஏன் சலவை தொழிலான்னு பார்க்கணுமா, ஏன் முடிதிருத்தம் மட்டும்தான் பார்க்கணுமா, ஏன் கூடை மோடைய செய்யணுமா, ஏன் செருப்பு தான் தைக்கணுமா?
ம். ம், ம்.
இதுல நவீனத்தை மாற்றி புதுசாக வெவ்வேறு ஆளுக்கு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல், இப்போ சமீபத்தில் நான் பார்த்துருந்தேன், நேச்சுரல் வந்து ஒரு பெரிய கார்பெட் முடிதிருத்தம் சலூன் கடை.
ம், ம்.
இன்னைக்கு பொதுவாக ஆளை வந்து எடுக்கிறாங்க, யார் வேணாலும் வாங்க படிங்க, உங்களுக்கு படிக்கிறப்ப உங்களுக்கு வந்து காசு தரோம் பணம் தரேன்றாங்க, படித்த பின்னாடி வேலைன்றாங்க,
ம். மாட்டு மாட்டு சமூகமும் இப்போ முடிதிருத்த வேலை பார்க்குறாங்கல்ல, அதனால கண்கூட பார்க்க முடியும்.
எல்லாம் வந்துருச்சு. இப்போ சலவை சலவை தொழிலாளே வந்து கார்பெட்டாக மாறிடுச்சு.
ஓ சரி சரி.
அப்படி கார்பெட்டாக மாறுறப்ப அதை தான் நம்ம வரவேற்போம், அதை தான் வரவேற்கணும்.
ம் ம்.
இது போயிடுச்சு வச்சுங்களேன், வேற வேற ஆளுங்க வருவாங்க போவாங்க மாறுவாங்க. ஆனால் இந்த மோடி அரசு கொண்டு வர இந்த திட்டம்ன்றது, நீ பரம்பரையாக தொழில் பண்றியா, உங்க அப்பா இது பண்ணாரா, உங்க அம்மா இது பண்ணாங்களா, அப்போ உனக்கு இது அப்படின்னா இந்த தொழில் எனக்கு எதுக்கு?
ம். சார் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவர் அவருடைய பிறந்த நாளை அறிவிக்கிறார் மோடி அவர்கள். அறிவித்த கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னாக்க வட இந்தியா முழுக்க சில இடங்களில் வரவேற்பு பெறுகிறது. பல இடங்கள் அதை அதன் மீது அப்ளை பண்ணி லோன்லாம் வாங்கிட்டாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்புறம் ஏன் நீங்கள் தென்னாடு இந்த தமிழ்நாடோ தென்னாட்டுலையோ இப்போ வந்து கொஞ்சம் எதிர்ப்பு வருது இல்லையா?
வடநாடு
அது சரியா?
வடநாடு வந்து எப்பயுமே வர்ணாசிர அடிப்படையில் இன்னும் அங்கே இருக்கு, மக்கள் அறியாமையில இருக்காங்க.
ம்.
ஆனால் தென்னாடு அப்படி இல்லை. தந்தை பெரியார் துவங்கிய அந்த தம் மண், பெரியார் மண்ணுன்றது சமூக நீதிக்கும் சமத்துவத்துக்கும் சகோதரத்துவத்துக்கும் பேர் பெற்ற ஊராக இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கான அனைத்து உரிமையும் வழங்கியிருக்கு, பெண்களுக்கான சொத்துரிமை வழங்கியிருக்கு, பெண்களுக்கான முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கியிருக்காங்க.
ம்.
ஏன் சமீபத்தில் கூட இன்னைக்கு ஜனாதிபதியாக இருக்காங்க, பெண் இருக்காங்க, அவங்க கூட சில கோயிலுக்குள் நுழைய விடாமல் பாஜக தடுக்கிறாங்க சில இடங்கள்ல.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு பெண் அறங்காவலர் தலைவர் இருக்காங்க, இங்கே இருக்கிற திருப்பரங்குன்ற கோயிலில் பெண் அறங்காவலர் இருக்காங்க.
ம்.
இப்படி பெண்களுக்கு எந்த கோயிலுக்குள்ள போகக்கூடாது சொன்ன பெண்களுக்கு அறங்காவல் கொடுத்தது இந்த திராவிட மண்ணும் திராவிட சிந்தனை தான்.
ம்.
அதுதான் வந்து இந்த சிந்தனை தான் அந்த பக்கம் என்ன வரலன்னு நாங்கள் சொல்கிறோம். வடக்க வரல, அது தென்னாட்டில் இருக்குன்னா பெரியார் போன்ற சமூக நீதி தலைவர்களோட வேறு வந்து இன்னைக்கு திமுக உட்பட பல்வேறு அரசியல் கட்சிக்கிட்ட இயங்க இயக்கமாக இருக்கனால தான் இன்னமும் இருக்க முடியுது.
ஓ. ம்.
அதனால தான் வந்து விஸ்வகர்மா திட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறாங்க. இது சாதி தன்மையோட இருக்கு, இதை வந்து ஏன் கூடாதுன்னா இது பரம்பரை பரம்பரை தொழிலா சொல்லுது அப்படின்னு ஒரு திமுக அரசு சொல்லுதுன்னா அந்த அரசுக்கு சமூக நீதி கோரிக்கை கொள்கை இருக்கு அதுக்கு, அதனாலதான் அதை கொண்டு வருது.
ம். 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 இல்லை, என்னதான் சொல்ல, இது என்ன சொல்ல வர்றீங்க?
இறுதியானா இந்த விஸ்வகர்மா திட்டத்தை கடுமையா எதிர்க்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவிப்பதோட மோடி வந்து எங்களை மிகப்பெரிய இழிவு பாதைக்கு கொண்டு செல்கிறார். ஏன்னா பரம்பரை பரம்பரையா இது ஒரு உலகம் இன்னைக்கு விரிவடைஞ்சு போச்சு, தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு.
ம் ம்
இன்னைக்கு எதுவுமே பரம்பரை இல்லை, யார் வேணா எந்த தொழில் வேணா செய்யணும்.
ம்
அதுதான் வந்து ஒரு ஜனநாயகபூர்வமான நாடா இருக்கணும். நீ பழையபடிக்கு போ, உங்க அப்பா அம்மா செஞ்ச வேலைக்கு நீ திரும்புன்றது போக்கு வந்து பழமைவாதத்தையும் இந்து சனாதன தர்மத்தையும் நிறுவ முயற்சி பண்ற மோடி அரசு மோடி அரசும் மோடி அவர்களும் எங்களுக்கு மிகப்பெரிய கரு கண்ணீர் வ வடிவ அளவுக்கு உருவாக்குறாரு. இந்த விஸ்வகர்மா திட்டத்தை வர முடியாதுன்னு சொன்ன முதலமைச்சருக்கு கண்ணீர் மல்க நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே வேளையில் எங்களுக்கு கண்ணீர் வடியும் அளவுக்கு இந்த பரம்பரை தொழிலுக்கு கொண்டு போக நினைக்கும் மோடி அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
நீங்கள் என்ன சொன்னாலும் கூட அது பிறந்த நாளில் ஒரு பிரதமர் ஒரு தொழிலை அறிவிக்கிறார் இல்லையா? அப்போ குறைஞ்சபட்சம் அந்த மக்கள் மீது ஒரு கரிசனை, ஒரு ஒரு நன்மதிப்புக்காக தான் செஞ்சிருப்பார். அந்த மக்கள் முன்னேற வேண்டும், சாதி அடிப்படையில் இருந்தால் கூட மக்கள் முன்னேற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவர் செய்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு பிரதமர் தானே, அப்படியே நீங்கள் பார்க்கக்கூடாது கேள்வி இருக்கா இல்லையா? ம்
அதாவது இந்த பிரதமரோட பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு நாள்.
ம் ம்
தந்தை பெரியாரோட சா குலத்தொழிலை ஒழித்த தந்தை பெரியாரோட பிறந்த நாள் அன்னைக்கு தான் மோடியோட பிறந்த நாள் வருது.
ஆமாம், தந்தை பெரியார் பிறந்த நாள். ம்
ஆனால் குலத்தொழிலை உருவாக்க முயற்சி பண்ணியிருக்காரு அதே நாள் அவர் ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு தொழிலை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் மோடி வந்து அவரோட பிறந்தநாள் செப்டம்பர் பதினேழில் வந்து இந்த திட்டத்தை, குலத்தொழில் திட்டத்தை வந்து கொண்டு வர்றார்.
ம் ம்
இந்த திட்டம் சிறு குறு திட்டமாக இருந்து ஒரு மக்களுக்கு நல்வாழ்வோட இருக்குன்னா யார் வேணாலும் இந்த தொழிலை தொழிலை பண்ணுங்க, அதில் முன்னேறுங்கன்னு சொன்னால் நம்ம வந்து அதை வந்து வரவேற்போம்.
பாரு.
ஏன்னா இந்தியா போன்ற ஒரு பெரும் நாட்டில் நூற்றம்பது கோடி மக்கள் வாழ்கிறாங்க, மிகப்பெரிய மனித வளம், மேன் பவர் இருக்குது. அப்போ அந்த மேன் பவர்களை வந்து முழுமையாக பயன்படுத்தணும். இந்த மாதிரி சிறு குறு தொழிலை பயன்படுத்தலாம் நம்ம வந்து ஒரு பொழுது நம்ம இது பண்ணலை.
ம்
ஆனால் இது எந்த முறையில் இருக்குது, இது பழமைவாதத்தை தொடருதா, இது இந்து சனாதன தர்மப்படி இருக்கா அப்படின்னா இருக்கு.
ம் ம்
ஒரு பதினெட்டு தொழிலை சொல்லிட்டு அந்த தொழிலோட தந்தை தாய் பார்க்குறாங்களா, பரம்பரை பார்த்துச்சா அப்படின்னு ஒருத்தர் சர்டிஃபிகேட் கொடு, அதை வந்து அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து நாங்கள் பயிற்சி தர்றோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு லோன் தரோம்னு சொல்றது எவ்வளோ ஒரு வெட்கக்கேடான விஷயம்.
ம்
கல்வியே அற்ற இந்த சமூகம் கல்வி பெற்று முன்னோக்கி நகருது, வேற வேற தொழில் நோக்கி நகரப்ப பின்னாடியே வந்து இழுத்துக்கிட்டு போய் திருப்பி அதே தொழில் செய்யறது மாதிரி இருக்கு மோடி செய்யறது.
ம் ம்
அது அவரோட பிறந்த நாள்ல இந்த மாதிரி தொழில் கொண்டு வர்றது.
ம்
இந்த பெரியாரோட பிறந்த நாளை சமூக நீதி நாளாக கொண்டாடுறோம்.
ஆமாம்.
அதே செப்டம்பர் பதினேழு பிறந்த அண்ணன் மோடி அவர்கள் வந்து பதினெட்டு சாதியை சொல்லி அவங்க பதினெட்டு தொழிலை சொல்லி அந்தந்த தொழிலுக்குரிய அவங்க அப்பா அம்மா செஞ்சாங்களா, அவங்க பரம்பரை செஞ்சாங்களான்னு சொல்லி மனுநீதி என்ன சொல்லுச்சோ அதை சொல்ல முயற்சிக்கிறாருன்றது இங்கே எங்களுக்கு மனு நீதி தேவையில்லை, எங்களுக்கு சமூக நீதி தான் தேவை.
ம் ம்.
அதுதான் தந்தை பெரியாரோட மண்ணா இது இருக்கு. பெரியாரின் தொடர்ச்சியாக தான் ஐயா மு க ஸ்டாலின் அவங்க இருக்காங்க. அவங்க தான் வந்து உறுதியாக வந்து சாதி பாகுபாடு உள்ள உள்ள விஸ்வகர்மா திட்டத்தை ஒருபொழுதும் தமிழ்நாட்டிற்குள் நுழைய விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் எங்களுக்கு கண்ணீர் மல்க அவருக்கு நன்றிகளை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த தருணத்தில். அதே வேளையில் இந்த மோடி வந்து மனுநீதியை தூக்கி பிடிக்கிறது தான் இந்த ஜனநாயக நாட்டில் வேதனையாக இருக்குது. ஏன்னா ஜனநாயக நாட்டாயிருச்சு.
ம்.
உங்கள் இந்து மத நாடாக இருந்தால் அது வேற, அந்த இது இது ஜனநாயக நாடாயிருச்சு.
ம்.
எல்லாரும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாகிடுச்சு. யாரு வேணாலும் எதிர்க்க நிற்க வேண்டிய சூழல் ஆகி போச்சு. ஆனால் மனுநீதியை தூக்கி பிடிக்கிற மாதிரி அரசா இருக்கு மோடி அரசுன்றதை வேதனையோட அந்த காணொலியில் பதிவு செய்கிறேன்.
ஓகே. இது இது வந்து விஸ்வகர்மாங்கிறது ஒரு நாடளவில் எப்படி பார்க்கப்படுகிறது, ஆனால் தமிழ்நாட்டில் எப்படி பார்க்குறாங்கிறதுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க, நிறைய முன்னுதாரணம் சொல்லியிருக்கிறீங்க. அப்படியே உங்கள் சமூக மக்களின் பார்வைக்கும் மக்களின் பார்வைக்கும் விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்க நன்றி.
நன்றி தோழா.